கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பத்து. உமது கை என்னை நடத்தும். Psalm hundred thirty nine verse ten. Your hand will lead me. அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள். கர்த்தர் மோசே என்ற தம்முடைய தாசனை அனுப்பினார். கர்த்தருடைய கிருபையால் அவர்கள் விடுதலையாக்கப்பட்டு அநேக லட்ச ஜனங்கள் வனாந்தரத்திலே நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். எகிப்திய ஜனங்களும் பார்வோனும் தங்களுக்கு அடிமைகளாய் இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை விட்டு போய்விட்டார்கள் என்று எண்ணி மீண்டுமாய் அடிமைப்படுத்த எண்ணி பார்வோனும் அவன் சேனையும் குதிரைகள் ரதங்கள் மூலமாய் பின்தொடர்ந்து வந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களின் முன் செங்கடல் காணப்பட்டது. பின்பக்கம் பார்வோனும் சேனையும், முன்பக்கம் செங்கடல். கர்த்தரை நோக்கி மோசேயும் ஜனங்களும் அபயமிட்டு கதறிய போது கர்த்தர் அற்புதமாய் அவர்களை நடத்தினார். கர்த்தர் செங்கடலை பிளக்கச் செய்தார். செங்கடல் நடுவே இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும் அக்கறைப்பட்டு வந்து சேர்ந்தார்கள். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக போராடினார். பார்வோனின் சேனைகள், ரதங்கள், உருளைகள் கழல கர்த்தர் இந்த காரியத்தை நடப்பித்தார். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பயங்கரமாக போராடுகிறார் என்பதை பார்வோனும் அவன் சேனைகளும் உணர்ந்தார்கள். ஆனாலும் பின்தொடர்ந்து கடலின் நடுவே வந்துவிட்டார்கள். கர்த்தர் செங்கடலை புரளச் செய்தார். செங்கடல் நடுவே பார்வோனும் அவன் சேனையும் மாட்டிக்கொண்டது. கடலிலே மாண்டு போனார்கள். கர்த்தரின் கரம் அற்புதமாய் இஸ்ரவேல் ஜனங்களை தப்புவித்தது. இன்று உங்களையும் என்னையும் கர்த்தர் நடத்துகிறவராய் தப்புவிக்கிறவராய் காணப்படுகிறார். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், அற்புதமாய் வழிநடத்தப்படுவோம். ஆமென். உமது கையால் அற்புதமாய் எங்களை நடத்துகிறவரே பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, முதிய மக்கள் வசிக்கும் முதியோர் இல்லங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களுக்குள்ளே சமாதானத்தை தருவீராக. பெற்றோர் பிள்ளைகள் அன்பு உறவை கட்டளையிடுவீராக. பெற்றோரை புறக்கணித்து முதியோர் இல்லங்களில் பிள்ளைகள் சேர்க்காதபடி அவருடைய கடின இதயத்தை உடைத்து போடும். பெற்றோர் பிள்ளைகள் அன்போடு உயிருள்ள நாள் வரை வாழ தேவனாகிய கர்த்தர் கற்றுக்கொடும். முதியோர் இல்லத்தில் இருக்கும் அருமையான வயதான மக்களுக்காக ஜெபிக்கிறோம். கிருபையாய் பாதுகாத்து வழிநடத்தும். நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளும். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.